சிவகுமார் வந்து ஒரு சிறை பறவை தான் வச்சுங்க. சிறைக்குள்ளே போகிறது வர்றது ஓடுறதுலாம் கிடையாது. போலீஸ்காரன் கூப்பிட்டா நான் உடனே வந்துருவாப்புல. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, கூப்பிட்டா வந்துருவான்ப்பா. சின்ன வயசில் அதே சிவகுமார் பல குற்ற செயலில் செய்துட்டு சிவகுமாரை அங்கே இருக்க மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் ஸ்லேட் இருக்குல்ல, அதில் வந்து இனிமேட்டு நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு எழுதி கூட்டிகிட்டு போன வரலாறுலாம் உண்டு. மூஞ்சிலே வெட்டி செத்துட்டான்னு கொடூரமாக வெட்டி போட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை சிவகுமார். சிவகுமார் சொல்லுவோம், அவன் எனக்கு ஸ்கெட்ச் போடுறானா, சரி அவர் பாசையில சொல்றாரு, நான் அவனுக்கு ஸ்கெட்ச் போடுறேன், அதை அவன்கிட்ட சொல்லாத, நான் காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு கோழி வீட்டுக்கு போறேன்னு சொல்லுனார். உங்களுக்கு புரியும் கோழினா எப்படி, நான் ஒரு லேடிஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்லு அப்படின்றார்.
ஆ.
அப்படியா, அப்போ எதிராளி அங்கே சரி இங்கே வந்துருவான்ட்டு சிவகுமார் கோழி வீட்டுக்கு போலையே. காவல்துறை ஸ்கிரிப்ட்ன்றது வந்து நம்ம சினிமா, தமிழ் சினிமாவோட ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கே டஃப் கொடுக்குறது. படத்தை பார்த்து மக்கள் பண்றது இல்ல, மக்கள் பார்த்து தான் படமே எடுக்கிறாங்க.
மக்களை பார்த்தா படம் எடுக்கிறாங்க.
சாந்தம் ஐரோட்ல கல்யாணம், சூர்யான்ற ஒரு பொண்ணு கூட
காவல்துறை அதிகாரிகள்லாம் அதில் பங்கு பெற்றாங்க, சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
ஒரு எஸ்ஐ ஆறு சவரன் சங்கிலியே வெற்றிமாறன் ரெண்டு மூணு பேரை பார்த்துருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடசென்னை, வடசென்னைனா ஒரு பெரிய டான் மாலைக்கண் செல்வம். வீரமணி கையில ஆர்பார் கிடையாது, மாலைக்கண் செல்வம் கையில தான் ஆர்பார் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு மாலைக்கண் செல்வம் தான் நீங்க பொல்லாதவன் படத்துல வர செல்வம் கேரக்டர். இப்போ நம்ம மாலைக்கண் செல்வம் இருக்கும், அவர் இருக்கும்போது மாலைக்கண் செல்வம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லிட்டு அங்கே போயிட்டு வர முடியாது. சரண்டர் ஆகி நான் திருந்துறேன்றதெல்லாம் போயிங்க.
பொய். ஆ.
யதார்த்தமா அது திருந்தணும். மனசு ரீதியா பசங்கள் பிள்ளைகளுக்கு அவர் சொல்ல, என் பிள்ளைகளுக்காக திருந்துறேன். காவல் ஆணையரே நேரடியாக வெளியே வந்துட்டார். நாஞ்சில் குமரன் பழைய கமிஷனர் ஆஃபீஸ்ல நேராக கூப்பிட்டு, நான் நடிக்கிறியா கமிஷனர் ஆகணும் இல்லை அழுகுறாரு, இல்லை நான் திருந்தி திருந்திட்டான் மனுஷன். திருந்தி பாஸ்டர் ஆகி மத போதகர் ஆகி தான் செத்து போனார். Real natural death, evergreen dialogue. நம்ம தாத்தாக்கும் அந்த டைலாக், நம்ம அப்பாவுக்கும் அந்த டைலாக், உங்களுக்கும் எனக்கும் அந்த டைலாக், நம்ம பசங்களுக்கும் அந்த டைலாக். கத்தி எடுத்தவனும் கத்தியில சாகு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Sir, இப்பவும் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் மயிலை சிவகுமாருடைய ரீல்ஸு ஷார்ட்ஸாக தான் அதிகமாக இருக்குது. இன்னும் அவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களா? மயிலை சிவகுமாரை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமா நானே வந்து நிறைய நேர்காணல்ல சிவகுமாரை பற்றி பேசியிருக்கேன்.
நிறைய சொல்லியிருக்கீங்க.
அதில் என்னன்னு கேட்டால், நம்ம வந்து ஒரு அவேர்னஸ்க்காக ஒரு வீடியோ போடுறோம். அவேர்னஸ்க்காக இந்த மாதிரி ஒரு ரவுடி இருந்தால் இனிமேட்டு யாரும் வரக்கூடாது அப்படின்றத சொல்கிறோம்.
ம்
அதை என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் இருந்திருக்கான், உண்மையிலுமே கேங்ஸ்டரு, அந்த அந்த கேங்ஸ்டரோட கிளைமேக்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்குது, நீங்கள் அது மாதிரி கேங்ஸ்டர் ஆகிடாதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அதை என்ன பண்ணுறாங்க, அதில் அவங்களுக்கு உண்டான பார்ட்டு அதை கட் பண்ணி ஷார்ட்ஸாக போட்டு என்னவோ நம்ம கேங்ஸ்டருக்கு ப்ரொமோஷன் வீடியோ போ, நம்ம என்னவோ கேங்ஸ்டரோட ஆமாம் ஆதரவாளர் அவரோட பிஆர்ஓ மாதிரி கட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
கட் பண்ணிக்கிறாங்க, சப்போர்ட் பண்ற மாதிரி ஆதரவாளர். <laughs>
இப்போ நடுவில் வந்து ஒரு பிரபல ரவுடியாக இருக்கிறார், அவர் ஒரு கட்சியில் இருக்கார். அவரை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன், அவர் மேலே இத்தனை வழக்கு இருக்குன்ட்டு. அவங்க மிஸ்ஸஸ் அதை கட் பண்ணி தன்னோட ட்விட்டரில் போட்டிருக்காங்க.
ம்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ஒருத்தர் கொடுத்து காட்டினார் அதை.
<laughs>
சிவகுமார் யார் இந்த சிவகுமார்? சிவகுமார் வந்து எல்லாம் மயிலை சிவகுமார்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது பேச்சு வழக்கில் தான் டைகர் சிவா தான் பேர்.
ஆ ஓகே, ஓகே.
அது எல்லாரும் சொல்லும் போது மயிலை சிவா டைகர் சிவா. பேப்பரில் படித்து பார்த்தவங்க வேற, நம்ம நேராக பார்த்தவங்க வேற.
ம்.
ஆக்சுவலாக சிவகுமார் பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்போது பன்னெண்டாம் தேதி ரெண்டாம் மாதம் பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி செவன்டி நைன். சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா சூனாம்பேடு.
சுனாம்பேடு.
ஆமாம், நம்ம மகா ஈசிஆரில் இருக்க சூனாம்பேடு.
ம்.
அவங்க அப்பா பேர் மோகன். சிவகுமார் வந்து அப்படியே மயிலாப்பூரில் அந்த ஷெல்டர்புரத்துக்கு வராங்க. அது வந்து ஷெல்டர்புரம்னுவாங்க.
இல்ல சார், இப்ப சிவகுமாரோட மோகன் அவங்க தந்தை வந்துட்டு எப்படி சார் என்ன வேல பார்த்தாரு? ஒரு கு அ எந்த ஒரு அரசியல் பின்புலமா அதெல்லாம் எதுவும் ஆ சாதாரண குடும்பத்தில.
கூலி தொழிலாளி, கூலி தொழிலாளி அவர். ஆமாம், எந்த பின்புலமும் கிடையாது, கூலி தொழிலாளி அங்கேருந்து வராங்க. சிவகுமார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கரகாட்டக்காரனில் வந்து கவுண்டமணி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருப்பார்ல, இந்த இந்த பக்கம் அப்படி வந்திருக்க மாதிரி, அந்த மாதிரி தான் சிவகுமாரே ஃபஸ்ட்டு இருப்பாப்புல.
ஆ, ஆ.
அவர் பழைய ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும்.
ம்.
அப்படி தான் சிவகுமார் அங்கேருந்து இங்கே வராங்க. இது எங்கன்னு கேட்டால் சிட்டி சென்டருக்கு பின்னாடி வந்து அது ஷெல்டர்புரம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு மூணு மூணு நாலு பேர் இருக்குது. அதுக்கு நீங்கள் அங்கே லோக்கலில் இருக்கவங்க கேட்டிங்கன்னா அமட்டர் வாராதின்னுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆம்பிள்டன் பிரிட்ஜு தான் அது.
ஓ!
அதை வந்து அவங்க அப்படி சொல்லிடுவாங்க.
Okay, okay.
அந்த இடத்துல தான் வந்து அங்கே ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. அங்கே தான் வந்து சிவகுமார் வீடு. சின்ன வயசில் அதே சிவகுமார் பல குற்ற செயலில் செய்துட்டு சிவகுமாரை அங்கே இருக்க மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் ஸ்லேட் இருக்குல்ல, அதில் வந்து இனிமேட்டு நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு எழுதி கூட்டிகிட்டு போன வரலாறுலாம் உண்டு பிகினிங்கில். அப்போது சிவகுமார் ஒரு யங்ஸ்டராக அப்போ எழுபத்தொம்போதில் பிறக்கிறாரு. எண்பத்தொம்போது தொண்ணூத்தொம்போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்டர் தோட்டம் சேகரை கொலை பண்ணுறாங்க. அப்போது பார்டர் தோட்டம் சேகர் கொலை பண்ணும்போது இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும் சிவகுமார். கரெக்டுங்களா?
அந்த கேங்லயே அவர் தான் சின்ன வயசுன்னு நெனைக்கிறேன்.
சின்ன வயசு.
ம்.
அப்போது வீரமணி வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அவரை என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த சம்பவத்துக்கு அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு தர்றாரு. அவர் சம்பவம் டைரெக்டாக இறங்கவே இல்லை. அப்போது அவருடைய விசுவாசி அரசியல் பின்புலத்தில் இருக்க மார்க்கெட் முரளிக்கும், அதான் ஜாம்பஜார் மார்க்கெட் முரளின்னுவாங்க, தோட்டம் சேகர், தோட்டம் சேகர்னா பார்டர் தோட்டம் சேகர், அதான் தோட்டம் சேகர்.
ஆ பார்க்க
இப்படின்ற போது இவங்க அரசியல் பின்புலத்தில் வரும்போது கொஞ்சம் ரவுடிகளோட தொடர்பில் இருக்காங்க. நீங்கள் பார்டர் தோட்டம் சேகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை குற்ற வழக்கு இருந்தாலும் ரவுடி இல்லை, ரவுடிகளோட தொடர்பு வச்சுருக்கோங்க.
அவர் மேல எந்த குற்ற வழக்கும் கிடையாது. ஆ. பின் பின்புலத்தில தான் இயங்குகிறார். ஆ.
ரவுடி பின்புறம் ஸ்கெட்ச் போடுறது இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ சென்னையில் ஒரு பிரபல ஒரு ஆள் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்தில் வடலூரில் உட்காந்துருக்காரு.
ம்.
சென்னையை உழுக்குன ஒரு ரவுடி. அவர் ஃபோட்டோ நீங்கள் நாளில் யாராலையும் எடுக்க முடியாது.
ம்.
சிஜி காலனி ரவின்னு பேர். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ரவுடியாக இருந்தாலும் அவர் அவரோட அட்வைஸில் தான் இருப்பாங்க. நீங்கள் காஞ்சிபுரம் சங்கர்ராமன் கொலை வழக்குலேருந்து இன்ன வரைக்கும் அவர்லாம் இப்போ ஓய்வு பெற்றுட்டு எழுபது வயசு ஆகி சன்மார்க்க நெறியில் போய் உட்காந்துருக்காரு வடலூரில். அந்த மாதிரி போய் அங்கே மாற்றிக்கிட்டாங்க தன்னை அவங்க அந்த கட்டத்தில். அந்த காலத்தில் என்னான்னு கேட்டால் நீங்கள் ரவுடிங்களுக்குள்ள தகராறு இருந்ததுன்னா பா சோடா பாட்டில் அடிக்கிறது, கலவரம் தான் நடக்கும். கத்தியை வச்சு குத்துனதெல்லாம் மனித உயிருக்கு வேல்யூ இருந்துச்சு அப்போ.
ஆ.
இந்த காலாச்சாரம் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து அப்போது சேகரை வந்து கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போடுறாங்க. அப்போது அந்த ஸ்கெட்ச் போட்டு கொடுக்குறது எல்லாம் வீரமணி தான். அதில் பன்னெண்டாவது பேரில் கடைசி அசோசியேட் தான் வந்து சிவகுமார்.
சிவகுமார்.
அப்போ மயிலை சிவகுமார்லாம் சிவா சிவகுமார்.
சிவா. ம்.
அப்போது அந்த அசம் அந்த அந்த இன்சிடெண்ட்டை போய் பண்ணுறாங்க. பண்ணும்போது அப்போ வந்து தோட்டம் சேகருக்கு வந்து ரெண்டு வயது பையன். அவர் சாகும்போது அவருக்கு ரெண்டு வயது குழந்தை இருக்கான். பெரிய பையனே ரெண்டு வயது, சின்ன பையன் அவ்வளோ ஒரு வயசு சின்ன பையன் அவ்வளோதான், ஒரு வயசு ரெண்டு வயசு.
ஒரு வயசு அதான்.
ஆனால் அப்போ சிவகுமாருக்கு இவனை கொ வெட்டும் போது சிவகுமார் கண்டிப்பாக யோசனை பண்ணியிருக்க மாட்டார். உன் இவன் பையன் தான் நம்மளை வந்து வெட்டுவான் அப்படின்னு சிவகுமார் எதிர்பார்த்திருக்க முடியாது.
இல்ல, அது ஒரு பட ரிவெஞ்ச் மாதிரி இருக்கு அவர் கதையே.
ஆமாம், அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் இவர் ஜெயிலுக்கு போறாரு. சிவகுமார் ஜெயிலுக்கு போயிடுறாங்க அந்த கேஸில். ஜெயிலில் போயிட்டு அப்போ இவங்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வரதுக்குள்ளே வீ வீரமணி என்கவுண்டர் ஆயிடுறாரு.
என்கவுண்டர்.
இதில் எல்லாருக்கும் இல்லாத சிவகுமாருக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்கள் எந்த ரவுடிக்கும் பசங்க கிடையாதுங்க. இப்போ நீங்கள் பிரபல ரவுடிலாம் பார்த்துருப்பீங்க, நிறைய ரவுடி. என் பேரை நிறைய பேரை ஃபோன் பண்ணி என் பேரெல்லாம் சொல்லாதன்னெலாம் சொன்னாங்க. ஏன் என் பேரையே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் என்கிட்ட சொன்னாங்க. ஒரு ஒருத்தர் சொந்த ஊருக்குள்ளே கூட வர முடியாது. நீங்கள் சிவகுமார் எப்போ போனாலும் வீட்டுக்கிட்டே தான் இருப்பான். அவன் வீட்டு வாசலே ஒரு ஜிப்சி இருக்கும்.
இல்ல, அவரோட அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே ரொம்ப சகஜமா சாமானியனா தான் பழகிட்டு இருக்காரு மக்களோட.
சாமானியா, அதாவது கோயில் திருவிழா நடத்துறது, அப்போ பசங்களை நடத்துறது, ஒரு பெரிய பெரிய என்னடா இவ்வளோ பெரிய போகிறோமே அந்த கன்று எடுத்து காட்டக்கூடாதுன்னுலாம் கிடையாது.
ஆ போற டான்ஸ் ஆடுறது.
எல்லாருக்கும் டக்குன்னு கன்று எடுத்து காட்டுவார்.
இல்ல, இந்த அண்ணனை பார்க்கணும்னா ஒரு பத்து பேர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பதினோராவது பேர் அங்கே போயிட்டு செக் பண்ணிட்டு விடுற மாதிரியான ஒரு இதெல்லாம் இல்லை, ப்ரோட்டோக்காலே இல்லை.
ம், எதுவும் கிடையாது.
சும்மா அவர் பாட்டு நடந்து போறாரு, வராரு, ஆ தூக்கிட்டு போறாரு, டான்ஸ் ஆடிட்டு போறா,
இந்த பக்கம் ஒரு குழந்தைய தூக்கின்னு, இந்த பக்கம் ஒரு குழந்தைய தூக்கின்னு அப்படியே போய் டான்ஸ் ஆடின்னு, இதுதான் அவருடைய ஸ்டைலு. என்ன பண்ணுறாரு சிவகுமார், வெளியே வராரு.
வெளியே வராரு.
வெளியே வந்தோடனே அந்த இடத்துல சரி நம்மளுக்கு பெரிய தலை ஒருத்தர் போயிட்டாரு, அப்போ நம்மளுக்கு ரோல் மாடல் யாருன்னா அங்கே பெரிய மகேஷ்னு ஒருத்தர் உருவாகிறார்.
ஆ
அவர் தான் சிவகுமாரோட ரோல் மாடல், பெரிய மகேஷ். அவர் அங்கே ஆல்ரெடி ரவுடியாக இருக்காரு. இவங்க ஒரு கேஸ் ரெண்டு கேஸில் போயிட்டு ஒரு கொலை கேஸில் போயிட்டு வெளியே வராங்க. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு யூகம் இருக்குல்ல, நான் ஒரு பெரிய ஆள், நீ இடத்துல ஒரே ஏரியாவில் இருக்கணும்ன்ட்டு. அந்த இடத்துல இவன் யங்ஸ்டர் ஆனும் போது சிவகுமாருக்கு கை ஓங்கிக்கிட்டே வருது. இது அவரால் பொறுக்க முடியல, இவங்களுக்குள்ள தகராறு வருது. பெரிய மகேஷ்ன்றவர் ஆமாம் ஆமாம் எல்லா கேஸ்லையும் யாரும் கன்விக்ட் ஆகி தண்டனை அனுபவிச்சுட்டு எந்த ரவுடியும் வெளியே வரலையே, யாரும் இன்னும் கன்விக்ட் ஆகி வரலையே.
இப்போ ஜாமீன்லாம் வெளியே வந்திருக்காரு. அப்போ கன்விட் ஆ
ஒன்று குண்டாஸ் போவாங்க, குண்டாஸ்குள்ளே வெளியே வந்துடுவாங்க. எப்போ போராளிகளுக்கு தான் குண்டாஸ் ஒரு வருஷம் ஆகும், ரவுடிங்களுக்கு வந்து உடனே குண்டாஸ் உடஞ்சிரும். வெளியே வராரு. வெளியே வந்தோடனே பார்த்தா மகேஷோட தொல்லை தாங்க முடியல, பிரச்சனை பண்ணார். மகேஷும் ஒரு ரவுடி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. மகேஷ் பெரிய மகேஷ் ரவுடி. இவரு ஏன்டா சிவகுமார் ரோல் மாடலாக பெரிய மகேஷ் நினைச்சிட்டு இருக்காருல்ல.
இல்லை, ம- இவரு மகேஷ் எந்த ஏரியால இருக்காரு?
அதே ஏரியா, பெரிய அதே மயிலாப்பூர்.
மயிலாப்பூர்லயே. ம்.
பெரிய மகேஷ்னா எல்லாருக்குமே தெரியும் பெரிய.
ம்.
அப்போ அந்த இடத்துல சிவகுமார் வளர்றது அவருக்கு பிடிக்கல. அப்போ லோக்கல் ஸ்டேஷனில் மகேஷ் மேலே பல வழக்குகள் இருக்குது. கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீ உள்ளே இருந்தனா உனக்கு அவனுக்கு பகை வந்துகிட்டே இருக்குது, நீ ஏரியாக்குள்ளே வந்தனா உன்னை தான் தூக்குவாங்க, அவன் இன்னும் பெரிய ஆள் ஆகலை, நீ பெரிய ஆள், அதனால நீ தூக்குவாங்கன்னு. அவர் வெளியே ரொம்ப நாளாக இருக்கார். இதுக்கு நடுவில் அவர் கூட இருந்த ரெண்டு பேர், மகேஷோட மச்சான், அவர் கூட இருக்க இன்னொருத்தர் பேர், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சிவகுமாரை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிடுறாங்க.
ம்.
பிளான் பண்ணி சிவகுமாரை கீழே போட்டு, சிவகுமார் அதுக்கப்புறம் அந்த இப்பி தலையெல்லாம் எடுத்துட்டு ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிட்டு நல்லா ஸ்மார்ட்டான ஆளாயிடுறாரு. சிவகுமாரை மூஞ்சிலே வெட்டுறாங்க. மூஞ்சிலே வெட்டி செத்துட்டான்னு கொடூரமாக வெட்டி போட்டு போயிடுறாங்க பல பிரச்சனைக்கு நடுவில். ஆனால் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை சிவகுமார் பொழைச்சிப்பான்ட்டு.
ம்.
சிவகுமார் பொழைச்சிட்டு வரான். வந்த உடனே அவங்க ரெண்டு பேரையும் சிவகுமார் வந்து, அதுதான் பெரிய டபுள் மர்டர் ஒரே டைமில். அவன் அந்த இது இருக்குல்ல, சிட்டி சென்டருக்கு பின்னால் இருக்க ஓட்டு வீடுகள் இருக்குல்ல, அது உள்ளே போய் கதவை சாத்திக்கிறானுங்க. ஓட்டை உடச்சிட்டு உள்ளே இறங்கிறாப்புல சிவகுமார். இறங்கி அந்த பில்லாவை அவனை வெட்டிடுறாப்புல. வெட்டிட்டு பக்கத்தில் அப்படியே ஓட ஓட அந்த சந்துக்குள்ளே ரெண்டு பேரையும் வெட்டிடுறாரு.
ஏரியாக்குள்ளே நடக்குது.
ஏருக்குள்ளேயே ரெண்டு பேரையும் வெட்டிடுறாரு. யாரு? பெரிய மகேஷோட மச்சினன் மச்சானையும் இன்னொருத்தர் கூட இருக்கவங்க வெட்டிடுறாங்க. இதில் பெரிய மகேஷ் வெளியே வெளியே போயிடுறாரு. சிவகுமார் வந்து ஒரு சிறை பறவை தான் வச்சுங்க. சிறைக்குள்ளே போகிறது வர்றது ஓடுறதுலாம் கிடையாது.
ம்.
மற்ற ரவுடிலாம் அங்கே போய் தலைமுறை ஆகுறது, இங்கே போய் தலை வருது, அப்போலாம் கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகுறது. போலீஸ்காரன் கூப்பிட்டா நான் உடனே வந்துருவாப்புல. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வாட்டி பிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க, கூப்பிட்டா வந்துருவான்ப்பா. இப்போ மயிலாப்பூரில் அந்த ஸ்பெஷல் டீம் கேட்டால் சிவகுமார் கூப்பிட்டாவே வந்துருவான்ப்பா. ஆனால் என்ன ஒன்று, ஒரு ஃபார்மாலிட்டிக்காக நம்ம போய் அரெஸ்ட் பண்ணணுன்ற, ஏப்பா நீ நான் போய் அரெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு ஃபார்மாலிட்டி. இதுக்கு நடுவில் சிவகுமார் கை பயங்கரமாக உயர்ந்துச்சு. மகேஷால் இங்கே வர முடியல, போக முடியல. யார் பிளான் போட்டாலும் சிவகுமாருக்கு தெரியுது.
ஃபெயிலியர் ஆயிடுது.
தன்னை கொலை பண்ண பிளான் போட்டாங்கன்னா சிவகுமாருக்கு அடுத்த செகண்ட் தெரியுது.
அப்ப அவ்வளோ ஆட்களை சுத்தி வச்சுட்டாரு.
அதாவது சிவகுமார் ரவுடி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆனா பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல், இப்ப ஏரியால இருக்க ஒரு அப்பாவி மக்களையோ ஒரு கடைக்காரனையோ மிரட்டுற அந்த வேலையெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார்.
சிவகுமார் ஸ்மக்லர் இல்லையே, ஸ்மக்லர் கிடையாது,
ஆ இல்ல போயிட்டு அ- அ- அராஜகம் பண்றது, ஏய் என்னை பார்த்தா வணக்கம் சொல்லணும் நீ, அந்த மாதிரி எந்த இதுவுமே அவர் இப்ப இல்ல.
அது கிடையாது, எதுவுமே கிடையாது.
ரொம்ப மக்கள்கிட்ட மரியாதையா நடந்துக்கிறாரு.
திருவிழா நடத்துறது திருவிழா நடத்துறது நீ எந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலும் காது குத்து கூப்பிட்டாலும் உடனே போகிறது. அங்கே ஒரு கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணம்னா அங்கே போய் அந்த நீங்கள் நீங்கள் மெட்ராஸில் பார்த்துருப்பீங்க, அப்போல்லாம் வந்து காரில் கூட்டிகிட்டு மாப்பிள்ளை பொண்ணு உட்கார வச்சு எல்லா தெருவு கூட நான் பார்த்துருக்கேன்.
டான்ஸா. ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்போல்லாம் அது கிடையாது, தெரு தெருவாக கூட்டிகிட்டு போவாங்க அந்த சத்திரம் வரைக்கும். இப்போ மயிலாப்பூரில் சிவகுமார் காலகட்டத்தில் பார்த்தா குதிரை வண்டியில் வச்சுக்கணும், ஏறி முன்னாடி உட்காந்து அந்த குதிரை வண்டியை ஓட்டுறது, அங்கே போய் அந்த நான் பொல்லாதவன் பாட்டு போட்டுன்னு டான்ஸ் ஆடுறது, கோட் சூட்டு தான் போட்டுக்கிறது.
இல்ல ஆ, ரொம்ப ரொம்ப நகைச்சுவையான ஆளாவும் இருப்பாரு.
ஆமாம், நகைச்சுவையான ஆளாகவும் இருக்கிறது. பசங்க ஏராளமான பசங்க.
ம்.
சிவகுமாருக்கு மாற்றுக்கிறதே கிடையாது.
இதுக்கு நடுவில் காவல்துறை கூடயும் அவன் கூப்பிட்டா வந்துருவான்ப்பா சிவகுமார், அவன் அதான் அப்படின்னா அவன் போய் எங்கேயும் போய் பணம் கேட்டு மிரட்டுன்னு பெரிய லெவலில் கட்ட பஞ்சாயத்து பண்ணாலும் யாரையும் வழிப்பறி பண்ணுறது இல்லை, ஆள் கடத்தல் பண்ணுறது இல்லை, பெரிய பஞ்சாயத்து பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
ஆ. அடுத்தவன் சொத்த அபகரிக்கிறது இல்ல. அந்த மாரி அப்பாவி மக்கள்ட்ட.
இல்லைன்னா அவனுக்கு அங்கே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆ.
சிவகுமாருக்கு சொந்தக்காரர் இருந்திருக்கணுமே, இந்த நேரம் டி பிஎம்டபிள்யூ ஆடிக்காரு, ஆமா அதெல்லாம் இல்லை.
இல்ல அந்த ஏரியாக்காரங்களே துப்பு குடுத்து முடிச்சிருப்பாங்க. ஆ. ஆ.
இந்த மாதிரி சூழ்நிலையில சிவகுமார் பண்றது தப்பு தான். அந்த தப்புல நீ நியாயப்படுத்தலை, சிவகுமார் தியாகி இல்லை, நம்ம நியாயப்படுத்தவே இல்லை.
தியாகிகள். ஆ.
ஏன்டா கீழே கமாண்ட்ல நம்மளை வந்து யாருன்னா போடக்கூடாது, அதுக்கு சொல்றோம் சிவகுமார் எப்படின்றது.
ம், ம்.
அடுத்த என்ன பண்றாரு, மகேஷ் கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க வராத, வந்தனா உன்னை போட்டுருவான், நீ வந்தனா லாண்ட் ஆர்டர் இஷ்யூ பிரச்சனை, அது உன்னை ரிமாண்ட் பண்றோம். அப்போ மகேஷ் என்ன பண்றாரு, ஒரு நபரை கூப்பிடுறாரு, சிவகுமார் கூட இருக்காங்க, இங்க வா, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணு, அவனை எங்கேயாவது கூட்டிட்டு வந்துரு, நான் ஸ்கெட்சு போட்டு நான் போட்டுறேன் அப்படின்றாரு. இதுதான் சிவகுமார் காதுக்கே போயிடுதே.
ம்.
சிவகுமார் சொல்லுவோம், அவன் எனக்கு ஸ்கெட்ச் போடுறானா, சரி. அவர் பாசையில சொல்றாரு, நான் அவனுக்கு ஸ்கெட்ச் போடுறேன், அதை அவன்கிட்ட சொல்லாத, நான் காஞ்சிபுரம் பக்கத்துல ஒரு கோழி வீட்டுக்கு போறேன்னு சொல்லுன்னாரு. உங்களுக்கு புரியும் கோழினா எப்படி, நான் ஒரு லேடிஸ் வீட்டுக்கு போறேன்னு சொல்லு அப்படின்றார்.
ஆ.
ஓ, இவன் அந்த மாதிரி சிவகுமார் வந்து கோழி வீட்டுக்கு போறாப்புல, ஓ அப்படியா, அப்போ எதிராளி அங்கே சரி இவன் இங்கே வந்துடுவான்ட்டு சிவகுமார் கோழி வீட்டுக்கு போலையே, மகேஷை போடுறதுக்கு தானே போடுறாப்புல. உடனே அங்கே போயிடுறாரு. அவர் அங்கே காத்திருக்காரு. இவர் போய் அவரை அட்டம் பண்ணி ரொம்ப கொடூரமான ஒரு கொலையை பண்ணி அப்படியே குவாலிஸில் போட்டு ஒரு பைபாஸில் போட்டு போயிடுறாங்க. இதை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இந்த பைபாஸில் போட்டாங்க, அந்த பைபாஸில். காவல்துறை ஸ்கிரிப்டுன்றது வந்து நம்ம சினிமா, தமிழ் சினிமாவோட ஸ்கிரிப்ட் ரைட்டருக்கே டஃப் கொடுக்குறது, ஓகேங்களா? அதனால் இந்த ஒரு கோட்டுப்புறம் பாலத்தில் இந்த சென்டர் பாயிண்டில் பாடி விழுந்துச்சுன்னா இந்த ஸ்டேஷன் லிமிட் வருதா, இந்த ஸ்டேஷன் லிமிட் வருதான்ற ஒரு சித்தாந்தம் இருக்கு.
கால் வந்து இந்த பக்கம் இருக்கு. தல மட்டும் இந்த ஸ்டேஷன்.
அந்த மாதிரி கருத்தை தான் சொல்ல முடியும்.
ம்.
பைபாஸில் அவரை பாடியை போட்டு போயிடறாங்க. அந்த பாடியை எடுத்துட்டு வந்து பார்க்குறாரு. அந்த கேஸில் உள்ளே போயிட்டு வர்றாரு. கிளீன், எதிரியே கிடையாது சிவகுமார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல முதல் கொலை, பன்னெண்டாவது அக்கிஸ்ட். அதுக்கு நடுவில் என்ன பண்ணுறாங்க, அந்த பன்னெண்டு பேரில் ஒருத்தர் ரெண்டு பேர் நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க.
ம்.
மீதி பேரை இங்கே விட்டாம் பாருங்க ஒருத்தன், தோட்டம் சேகர், அவர் பையன் அழகுராஜா, ரோஹித் ராஜ், ரெண்டு பேர், ஒரு பையன் ஒரு பையன்.
ஆ. ரெண்டு பேரு. ஒரு வயசு, ரெண்டு வயசு பையன்.
அவரை வந்து என்ன பண்ணுறான், ஒரு ஒருத்தரையா போட்டுக்கிட்டே வரான். ஏங்க இது இயற்கை, இது வந்து இயற்கைனா அப்பாவை கொன்னவங்க எல்லாரையும் எல்லா பசங்களும் கொல்றது கிடையாது.
ஓ! அந்த
அது அவனுக்கு ஊறி போயிருக்கு. ஒருவேளை அவங்க அம்மா வந்து அந்த அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இல்லை அது வந்து ஒரு பெரிய ஊண்டிங் ஆயிருக்கும்.
அப்ரோச் பண்ணி
ரெண்டு வயசு குழந்தைய வந்து ஒருத்தன் இருக்கும்போது ஒருத்தன் ஒரு கந்தையை கொல்றாங்கன்னா அந்த தாயார் ரெண்டு குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க என்ன வயசுல இருந்திருப்பாங்க? அப்போ ஒரு என்ன மாதிரி ஒரு வைராக்கியத்தை நம்ம லேட்டஸ்டாக நிறைய படத்துல பார்க்குறோம்.
ம், ம், ம்.
படத்தை பார்த்து மக்கள் பண்றதில்ல, மக்கள் பார்த்து தான் படமே எடுக்கிறாங்க.
மக்கள பார்த்தா படம் எடுக்குறாங்க. ஏன்னா அவர பார்த்து வெற்றிமாறன் படம்லாம் டிஸ்கஸ்லாம் ஆ.
வெற்றிமாறன் எங்க போனாலும் அவங்க காலின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இது ஒண்ணு. என்ன பண்றாரு, இவங்க ஏற்கனவே ஒரு முறை அட்டம் பண்ணுறாங்க. கேசினோ தேட்டர்கிட்ட ஆட்டோவில் வரும்போது அட்டம் பண்ணுறாங்க. அட்டம் பண்ணி அங்கே ஒரு கலவரம் ஆகிட்டு அவங்க போயிடுறாங்க.
பார்டர் தோட்டம் மனைவியும் அதுல பங்கு பெண்ணாக்கு ஆ சொல்றாங்க.
அதில் இருந்ததா காவல்துறை சொல்லுது, ஆனால் யாரும் பார்க்கல சொல்கிறாங்க.
ஆ பார்க்கல. ஆ.
இதுக்கு நடுவில் சி இவங்க கை மெஜாரிட்டி கம்மியாக இருக்குது, வெறி இருக்குது.
யாருக்கு?
அதாவது சேகர் ப பசங்களுக்கு வந்து வெறி இருக்குது.
பார்டர் தோட்டம் சேகர் டீம். பசங்கள்ட்ட.
அந்த அது ஒரு நார்மலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உணர்வு தான் அது.
ஆனா ஏ பிளஸ் பசங்கான சிவகுமார போடுற அளவுக்கான அளவுக்கான இது இல்ல.
ஆனால் சிவகுமாரை போடுற அளவுக்கு கட்ஸ் இல்லை.
ஆ.
அப்போது இந்த இது இது போயிட்டே இருக்குது, இதுக்கு போயிட்டே இருக்குது. அதுக்குள்ளே சிவகுமாருக்கு கல்யாணமே ஃபிக்ஸ் ஆகிடுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாம் தேதி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாந்தம் ஐரோட்டில் கல்யாணம், சூர்யான்ற ஒரு பொண்ணு கூட.
அந்த கல்யாணம் ஒரு இன்ஸ் இன்ஸ்டன்ட் காவல்துறை அதிகாரிகள்லாம் அதுல பங்கு பெற்றாங்க. சர்ச்சையெல்லாம் வந்துச்சு.
முன்னாள் அப்போ இருந்த அப்போ இருந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு எந்த ஆட்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ யார் மினிஸ்டர் எம்எல்ஏ வந்தவங்களாம் வந்துட்டு போனாங்க. ஒரு எஸ்ஐ ஆறு சவரன் சங்கிலியே போட்டார் அப்போ.
இல்ல ஒருத்தர் யூனிஃபார்மோட வந்தாரு. ஒரு அதிகாரி யூனிஃபார்ம் வந்து அது சரி ஓகே. திருமணம்னால வந்துக்கலாம் ஓகே. வெற்றிமாறன் கூட வந்திருந்தான்னு நெனைக்கிறேன். வடசென்னை கதையே இவர் தான்.
வெற்றிமாறன் வெற்றிமாறன் வந்தார். என்னன்னா வடசென்னை வெற்றிமாறன் வந்து ஒரு நல்ல டைரக்டர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போது இந்த ரூம்குள்ளே எப்படி லைட்டிங் இருக்குன்னு உங்களுக்கு எனக்கும் தெரியும். இப்போ மற்ற ஸ்டுடியோவில் எப்படி லைட்டிங் இருக்குன்னு ஓரளவுக்கு எல்லாருக்கும் ஒரு இடத்துக்கு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த ஜெயிலை மட்டும் யாரும் போய் பார்த்துட்டு வர முடியாது. அப்போ பார்த்தவங்க தான் சொல்லணும். என்னதான் ஒரு டைரக்டராக இருந்தாலும் ஒரு சரி நம்ம ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம்.
சாத்தியமே கிடையாது.
இது நடைமுறையே கிடையாது, கனவுல கூட நடக்காது. அப்படின்னும் போது இது யாரை பற்றி தெரியும்? ஒரு கேங்ஸ்டர் கதை எடுக்கிறோம். அப்போ அந்த கேங்ஸ்டரோட ஸ்டைல் எப்படி இருக்கும், அவனோட பேச்சு ஸ்டைல் எப்படி இருக்கும், இப்படின்ற மாதிரி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் ரெண்டு மூணு பேரை பார்த்துருக்காரு, ரெண்டு பேர். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடசென்னை. வடசென்னைனா ஒரு பெரிய டான், அது தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய டான் தான் வந்து மாலைக்கண் செல்வம். வீரமணிலாம் கிடையாது. வீரமணியிட இந்த பக்கம் நீ ஒரு ஃபிஷர்மேன், ஒரு அவரும் ஒரு ஃபிஷர்மேன் ஒரு இது வச்சிருக்க க்ரௌ வச்சிருக்காரே தவிர வீரமணி கையில ஆர்பார் கிடையாது, மாலைக்கண் செல்வம் கையில தான் ஆர்பார் இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு மாலைக்கண் செல்வம் தான் நீங்க பொல்லாதவன் படத்துல வர செல்வம் கேரக்டர். புரியுதுங்களா? பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, புரியுதா உங்களுக்கு?
ஆ புரியுது, புரியுது.
பப்ளிக் எந்த டிஸ்டர்பன்ஸ். அதே மாலைக்கண் செல்வம் தான் கேரம் போர்டு அவர் போட்டார்னா பத்து காயின்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பார்.
ஆ.
சென்னையில் ஒரு ரெண்டாவது கேட்டகரியில் இருந்த ஒரு பெரிய ரவுடி, நாலரை அடி தான் இருப்பார். இப்போ நம்ம மாலைக்கண் செல்வம் இருக்கும், அவர் இருக்கும்போது மாலைக்கண் செல்வம் நம்ம சொல்ல முடியாது, சொல்லிட்டு அங்கே போயிட்டு வர முடியாது, செல்வம் தான் வச்சுங்க.
ஆ, ஆ.
மாலைக்கண்ணா ஆறு மணிக்கு மேலே அவர் கண்ணு தெரியாதெல்லாம் இருக்காது, ஒரு கண் பார்வை இதாக இருக்கும்.
ஓ!
அவர் வந்து ஒரு பெரிய, அவர் வந்து தன்னை மாற்றி உண்மையாலுமே கா காவல் ஆணையர்கிட்ட வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு காவல் ஆணையர்கிட்டே சரண்டர் ஆனார். இது வரைக்கும் யாருக்கும் அப்படி ஆகல.
ம்.
காவல் ஆணையரே நேரடியாக வெளியே வந்துட்டார். வந்து நாஞ்சில் குமரன் பழைய கமிஷனர் ஆஃபீஸில் நேராக கூப்பிட்டு, என்ன நடிக்கிறியா கமிஷனர் ஆகணும்? இல்லை அழுதுறாரு. இல்லை நான் திருந்தி திருந்திட்டான் மனுஷன்.
ஆ, ஆ.
திருந்தி பாஸ்டர் ஆகி மத போதகர் ஆகி தான் செத்து போனார். Real natural death. மற்றவங்களாம் என்கவுண்டர் வரும்போது,
அப்படி வாழ முடியுமா சார் திருந்தி? தமிழ்நாட்ட பொறுத்தளவுக்கு?
அதாவது நான் வந்துட்டேன், லவ்வர்கிட்ட ஒரு டைலாக்லாம் இருக்குல்ல, நான் வந்துட்டேன், என்னால் திரும்ப போக முடியாது, நான் ஒரு கிழக்கிறேன் டேய்.
ஆ. ஆ. இது ஒரு வழி பாதை.
அதில் சொல்லுவார் ஒரு விஷயம், ராஜனா நான் பேப்பர் ரவுடி இல்லை, பேப்பரில் ஒரு மாலைக்கன் சொல்லுவோம், பேப்பர்லேயே வர ரவுடி, அவரே திருந்திருக்கா, நீங்களாம் என்னடா சின்ன சின்ன அக்யூஸ்டு, நீங்கள் ரெண்டு கேஸ் மூணு கேஸ், அவரே திருந்தி வாழ்றாரு.
ஆ. ஆ.
அதாவது என்கவுண்டர் பயத்தில் திரு சரண்டர் ஆகி நான் திருந்துறேன்றதெல்லாம் போயிங்க.
பொய். ஆ.
யதார்த்தமாக அதை திருந்தணும். மனசு ரீதியாக பசங்கள் பிள்ளைகளுக்கு, அவர் சொல்ல என் பிள்ளைகளுக்காக திருந்துறேன், திருந்தி மத போதகராக இருந்து இறந்து போய் இன்னைக்கு அந்த ஏரியாவில் அவரை பற்றி பிரபலமாக பேசிகிட்டு இருக்காங்க. யாருன்னா ஒருத்தர் பேசும்போது கூட ஒரு யூடியூப்ல டீ சாப்பிடு செல்வண்ணை பற்றி பேசுனீங்க, கடைசியாக அவர் கையில நான் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கினேன் தெரியுமா, பசங்க ஃபீஸ் கட்டலன்ட்டு அப்படின்றாரு. ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, ஒருத்தர் சொல்றாரு, சார் நீங்கள் செல்வண்ணை பற்றி நான் அங்கேருந்து பேசினேன் சார், நான் யாருன்னு கேட்குறேன், அப்புறம் மாலைகன் செல்வண்ணனை பற்றி பேசுனீங்களே, அவர்லாம் எங்களுக்கு எங்கள் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுலாம் காசு கொடுத்தாரு சார், ஆட்டோக்கெல்லாம் டியூ கட்டிக்கிறார் சார் எனக்குன்றார். அப்போது ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்காங்க. இந்த பக்கம் சிவகுமார் அந்த திருமணத்துக்கு அப்புறம் சிவகுமாருக்கு அப்படியே இறங்கு முகமாக ஆயிடுச்சு.
காதல் திருமணம் தானே.
காதல் திருமணம் பெருசாக ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வழக்கில் தூக்கிட்டு போய் அவரை வெளியே அவரை இது பண்ணுறாங்க, கைது பண்ணுறாங்க. வேற ஒரு வழக்கில் சரண்டர் ஆகுறாரு. எங்கெங்கே போனால் அங்கே சாவுக்கு டான்ஸ் ஆடுறது, சின்ன பசங்களை கூட்டின்னு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணிட்டு ஒரு ஸ்டீமரில் பீச்சில் போகிறது, இது கடலில் போகிறது, இந்த மாதிரி இருக்குது.
போறது கடல்ல கூட போறது.
சாவில் டான்ஸ் ஆடுறது, கல்யாணத்தில் டான்ஸ் ஆடுறது, நகைகள் ஏராளமான நகை போட்டு, கார்லாம் கிடையாது, யாருன்னா வந்தால் போனால், இப்படி பசங்க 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 ஏராளமான பசங்க. இந்த நிலையில் ரோஹித் ராஜ் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரால் அந்த இடத்துல அந்த இடத்துல அவர் முடியவே இல்லை. அங்கே தான் வந்து ரவுடியாகவே வரணுன்ட்டு ஒருத்தர், அதாவது எல்லாருமே ரவுடியாக வருதில்ல, சொத்து தகராறுல அண்ணன் தம்பியை கொன்றுவான், தம்பி அண்ணனை கொன்றுவான், இது வேற, இவங்க ரவுடி கிடையாது. நான் ஒரு கேஸில் போனேன் அப்படியே வந்துட்டேன், என் பேர் ரவுடி முத்திரை குத்திட்டாங்க அப்படின்னு ஒன்று. ரவுடியாகவே வரணும்னு ஒரு வைராக்கியம் வச்சு ஒரு சிலர் ஒரு பிள்ளர் வருவாங்க தெரியுமா, ரவுடியாக வரணும். இப்போ குழந்தைங்க கிட்ட பாக்ஸிங் போகிற பார்த்தீங்கன்னா அது வந்து இப்படியே பாக்ஸிங் போகிற மாதிரி, இது வந்து ரவுடியாக அப்படி எப்படி பெரிய ஆள் ஆகுறது? அப்போ பெரிய ஆளை போட்டால் தானே ரவுடி ஆகுறதுன்னு அங்கேருந்து மதுரை பாலா ஒருத்தன் வரான். மதுரை பாலாவுக்கும் சிவகுமாருக்கும் முன்ன பின்ன என்ன பகை இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அப்போ மதுரை பாலா வரணும்னா நான் போடுறேன் அப்படின்ட்டு மதுரை பாலா இவங்ககிட்ட வந்து சேரும்போது கரெக்டாக என்ன பண்ணுறாரு சிவகுமார் வந்து அந்த நேரத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன், அந்த கள்ளக்குறிச்சியில் ஒரு கேஸில் வந்து அங்கே போய் சரண்டர் ஆகிட்டாரு. அந்த கேஸில் அங்கே போய் பிடிக்கிறாங்க, பிடிச்சிட்டு வந்து ரிமாண்டுக்கு போயிட்டு வராரு. வெளியே வந்தவுடனே அசோக் நகர் போஸ்டல் காலனியில் வந்து ரெண்டாவது தெருவில் வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே இவரோட பணம் பத்தில் ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ், அங்கே பத்து லட்ச ரூபா இவர் கொடுத்துருக்காரு, தொழில் செய்கிறாரு. அதை நான் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகிறாரு.
டூ வீலர்ல போறாரா?
இல்லை டூ வீலரில் போகிறாரு இவர், டூ வீலர், இவர் கூட பசங்கள்லாம் போகிறாங்க.
டூ வீலர். ஆ. ம்.
இவங்க போகும்போதே இவங்க ஸ்கெட்ச் போட்டாங்க பசங்க கரெக்டாக.
இல்ல இப்ப அவர் அங்க போறாங்க. இப்ப அங்கேருந்து ஒரு ஆள் ஏதாவது ஸ்பை குடுத்துருப்பாங்க ஏதாச்சும்.
அதான் கண்காணிச்சுக்கிட்டே தானே இருக்காங்க.
ரைட்.
அதாவது சிவகுமார்கிட்ட ஸ்பை கொடுக்குறாங்களோ இல்லையோ, சிவகுமாரை சுற்றி என்ன நடக்குதுன்றதை வாட்ச் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்கும்ல.
ம், ம்.
அப்போ சிவகுமார் அங்கே போகிறாப்புல. கரெக்டாக நீங்கள் தேதி பா நீங்கள் கொடூரமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி வேலைக்கிழமை இரவு நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்கும் அன்றைக்கி வேலைக்கிழமை. ஒரு பத்து லட்சம் கேட்க போகிறாரு. மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் நாலுன்னா பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் முடிய போகுது.
மூணு வருஷம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அங்கே போகிறாரு. சடசடன்னு இறங்கி ஆறு பேர். அழகுராஜா இருபத்தி ரெண்டு வயசு, பாலாஜி இருபத்தி மூணு வயசு, மயிலாப்பூர் பாண்டியன் அவர் தான் நாற்பத்தஞ்சு வயசு இருக்கிறதுல பெருசு, செனாய் நகர் டிவி சத்திரம் அதாவது ஒரு பையன், அப்புறம் ரோஹித் ராஜ் முப்பது வயசு, திருவல்லிக்கேணி விஷ்ணு அப்படின்னு ஒரு பையன், அப்புறம் சரண் விஷ்ணு விஷ்ணு இவங்கெல்லாம் மறுநாள் வந்து கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் போய் சரணடைகிறாங்க. எதனால நீங்கள் போட்டீங்க, கொலை பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா இருபது வருஷம் கொன்னாங்க, இருபது வருஷம் முன்னாடி கொன்னாங்க, அதனோட பழி தீர்க்கிறதுக்காக ஸ்கிரிப்ட் கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இப்போ சிவகுமார் செத்ததுக்கு ஒரு காரணம் தேவையில்லை, அது இந்த காரணம் தான். அது பல காரணம் இருந்தாலும் இந்த காரணம் தான். சிவகுமார் செத்து போயிட்டாப்ல
ஏன்னா அவர் பையன் இந்த கேஸ்ல இருக்கனால.
இந்த கேஸில் இருக்கனால அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாப்ல, கன்செஷன் ஸ்டேட்மெண்ட், எங்கள் அப்பா கொன்னாங்க அதனால நாங்கள் கொன்னோம் அப்படின்ட்டாங்க.
ஆ. ம்.
இதில் ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ரவுடியை கொலை பண்ணாலும் எடுக்கிறதும் தெரியாது, அடக்கம் பண்ணுறதும் தெரியாது. காவல்துறை கூப்பிட்டு சொல்லிடுவான், பாடியை வாங்குற அடக்கம் பண்ணுற இதுதான், வெளியே தெரியவே கூடாது எந்த ரவுடியாக இருந்தாலும்.
சில ரவுடி பாடி வாங்க கூட ஆள் இல்லாம இருக்கும்.
இப்போ கூட யூடியூப்ல போங்க, பொய் சொல்லல.
ம்.
அதாவது மக்கள் எப்படி, அதான் மக்கள் ஒருத்தன் ஒருத்தனை ஏற்றுக்கிட்டானா,
இல்ல நானும் பார்த்தேன். அந்த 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 ரியலாவே அதான் பார்த்தேன்.
நான் நேராகவே பார்த்தேன் நான் நேராகவே பார்த்தேன் நேராகவே பார்த்தேன்.
நானும் பார்த்தேன். கூட் எவ்வளோ பேர், நெறைய பேர்.
அதாவது அந்த ரோட்டில் கால் வைக்க கூட இடம் கிடையாது.
ஆமா, ஆமா. அந்த சிட்டி சென்டர் ஃபுல்லா இந்த பக்கம் ஃபுல்லா நின்னு நின்னுட்டாங்க.
என்னதான் ஆகுதுன்னு தூரத்தில் போய் பார்த்தா அவ்வளோ க்ரௌடு. அந்த ஊர்வலத்தில் போல அவ்வளோ கூட ஒரு தூரத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மார்ச் மார்ச் மாதம்.
தென் மாவட்டங்கள்ல ஒரு இறப்பு ஏற்பட்டா எப்படி கூட்டமா வரும்?
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து போயிட்டு சிவகுமார் அங்கே கல்லறையில் வந்து அந்த ஒரு இது ஒரு படத்தை போட்டு வச்சுட்டு இன்றைக்கும் சிவா அண்ணன் டைகர் அண்ணன்னா, இதை எதுக்கு சொல்கிறோன்னா, இது சிவகுமாரை புகழை வந்து புகழுரைப்பது கிடையாது.
அந்த மாரியான ஒரு பெரிய பிரம்
சிவகுமாரோட கொலை, இந்த ஆறு பேர் இவங்க எப்படி கொலை பண்ணாங்கன்னா, இருபத்தி நாலு இடத்துல முகத்தை சிதைச்சாங்க. ஏற்கனவே சிதைக்கப்பட்ட முகம்தான் பெரிய மகேஷோட ஆட்களால அங்க சாகலை. ஏன்னு கேட்டா அழகுராஜா கையால சாகணும்னு இருக்கு. அப்ப விதி எங்க வேலை செய்யுது?
இருபது வருஷத்துக்கு பின்னாடி போயிருது.
இருபது வருஷம். இதை புரிஞ்சுக்கணும், இருபது வருஷம் பொறுத்து. அதாவது சென்ன கேசவலு சின்னா அப்படின்னுவாங்க. டிபி சத்திரத்துல இவங்க புளியந்தோப்புல சின்னாவை வந்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து அங்கே சாப்பிடும்போது, சாப்பிட்டு முடிக்கும் போது அப்படி வெயிட் பண்றாரு. சாப்பிட்டு முடிச்சு கை கழுவுனோடனே சின்னாவை பத்து பேர் கொண்ட குழு கொடூரமாக வெட்டுறாங்க, ஆற்காடு சுரேஷோட குழுக்கள்.
பத்தொம்போது இருபதுக்கு அப்புறம் ஆற்காடு சுரேஷ் தன்னுடைய இருபத்தொன்னுக்கு அப்புறம் இருபதுலேயே விட்டுட்டாரு, இந்த இந்த தொழிலை விட்டுட்டாரு. விட்டுட்டு ஏதோ கிளப்பு நடத்திக்கிட்டு இருக்காப்புல. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இவரும் ஒரு நீதிமன்றத்துக்கு போயிட்டு பட்டினம்பாக்கத்தில் வந்து இவர் வழக்கறிஞர், அவர் அவர் வழக்கறிஞர் கூட இருக்க ரெண்டு வழக்கறிஞர் நண்பர், இவங்க அஞ்சு பேரும் காரில் உட்காந்து ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அதே மாதிரி கை கழுவுறாரு. சாப்பிட்டு கை கழுவணும்னா அதே இடத்துல, இது சின்னாவோட ஆளுங்க கிடையாது, வேற ஒரு ஆள். இது எதுக்கு சொல்கிறோன்னா, காம்பஸ் இயற்கை மாதிரி, நீ என்ன விதைச்சியோ அதே மாதிரி வெட்டி ரத்த வெள்ளத்தில் போட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி தான் இவங்களுக்கெல்லாம், சிவகுமாருக்கெல்லாம் முந்தைய பேட்ச் மாலைக்கண் செல்வம், அந்த பேட்சில் இருந்தது தான் கேட் ராஜேந்திரன். எல்லா தொழிலையும் விட்டுட்டு இது வேண்டவே வேண்டாம், பசங்கள்லாம் பெருசாகிட்டாங்க, இன்ஜினியர் ஆகிட்டாங்க, வேண்டவே வேண்டாம், இங்கேருந்து இந்த ஊரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட் ராஜேந்திரன்னா, நீங்கள் கேட் ராஜேந்திரன் கதைலாம் பெரிய கதை. இங்கேருந்து போயிட்டு பெரிய பாளையத்தில் குடும்ப வீடை கட்டி அங்கே இருந்துக்கிட்டு ஒரு டூ வீலர் சர்வீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு வாக்கிங் போயிட்டு வர்றது, கோயிலுங்களுக்கு போகிறது, சித்தர்கள் சமாதிக்கு போகிறது. அவர் வயசு ஐம்பத்தி நாலு வயசில் அப்படியே வயசானவங்க கூட போயின்னு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அப்படியே சுற்றின்னு குள்ளமாக இருப்பார், குங்கும போட்டோட தான் இருப்பார். காலைல வாக்கிங் போயிட்டு வர்றாரு. சும்மா போயிட்டு, ஏன்னா என் ஃப்ரெண்டை நீ தான் கொன்னுட்ட, உன் பையன் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டான், உன் பையன் ஒழுங்காக இருக்க சொல்லு, இல்லைன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சும்மா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்துட்டார். திருந்தி பத்து ஆண்டுகள் பொறுத்து அவன் ஜெயிலில் இருந்து வந்தவனே, ஐயோ இவனால் நம்ம நம்ம உயிருக்கு ஆபத்து இருக்கு போல இருக்குன்ட்டு இருபத்தி நாலு ஆண்டுகள் அவர் விட்டுட்டு இத்தனை வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பெரிய பாளையத்தில் ஒரு முப்பது முறை அவர் மூஞ்சில வெட்டி சதைக்கிறாங்க.
ஆ, ஆ.
அப்போது திருந்தி வாழ்ந்துட்டாரு. திருந்திட்டா மட்டும் காலம் விட்டுருமா?
பகை நீடிச்சுக்கிட்டே இருக்கும்.
அதாவது எவர் கிரீன் டைலாக். நம்ம தாத்தாக்கும் அந்த டைலாக், நம்ம அப்பாவுக்கும் அந்த டைலாக், உங்களுக்கும் எனக்கும் அந்த டைலாக், நம்ம பசங்களுக்கும் அந்த டைலாக். கத்தி எடுத்தவனும் கத்தியில சாகு. அதனால் சிவகுமார் புகழ உரைக்கல, சிவகுமாரோட கிளைமேக்ஸ் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு.
கொடூரமான.
சிவகுமாரை நம்பி வந்த அந்த பொண்ணோட வாழ்க்கை இப்போ என்னவா இருக்கும், அவங்க குடும்பத்தோட வாழ்க்கை. அவர் பசங்க இருக்காங்க, அந்த பசங்கள்லாம் சிவகுமாரை ரோல் மாடலாக எடுத்துக்கூடாது. சிவகுமாரை பிடிச்சா நீங்கள் பிடிச்சா வச்சுக்கங்க, ஆனால் சிவகுமாரை ரோல் மாடலாக வச்சுக்காதீங்க. சிவகுமார் மாதிரி இன்னொரு ரவுடி வந்து சென்னையில் உருவாக முடியாது.
இல்ல அவரு தன்னை வெட்டப்படுவோம் தெரியல. அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகாம இருந்திருக்கலாம். ஆனா சரி நல்லா திருந்தி இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா வந்து போய்
ஆமாம், இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு கொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவர் முடியுது.
ஆ.
அப்போ பத்தொம்போது இருபது வருஷம், இருபது வருஷம் கொலை வச்சிருக்காப்புல சென்னையில்.
ஆ. ம்.
யாருமே இல்லை, கிளீன் ரவுடி. ரவுடி யாரை கேட்டாலும் சிவகுமார் சிவகுமார் சிவகுமார். இதில் சம்மந்தப்பட்டவங்க பேரெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதோட ஒரு கொலைக்கு ஒரு கொலை தீர்வாகாது, கொலை தீர்வாகாது, அது பண்ணுறது தவறு.
தீர்வாகுது. கொலையும் தீர்வா பண்றதும் தவறு.
அதுதான் இந்த நேர்காணல் மூலிமா சிவகுமாரை பற்றி நம்ம சொல்கிறது.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.